நான் உங்கள் ஆசிரியர் விஜயலட்சுமி. பாரதியார் நூற்றாண்டு நினைவு அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி, திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையிலிருந்து உங்களோடு என்னுடைய அனுபவங்களையும் என்னுடைய கருத்துக்களையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நான் கடந்த இருபத்தி ஆறு வருடங்களாக ஆசிரியர் பணியை அரசு பணியில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். பனிரெண்டு வருடங்கள் உடற்கல்வி ஆசிரியராகவும் பதினைந்து வருடங்கள் பட்டதாரி புவியியல் ஆசிரியராகவும் சிறப்பாக பணிபுரிந்து வருகிறேன். கடந்த இரண்டாயிரத்தி இருபது இருபதில் நான் மாநில நல்லாசிரியர் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை தமிழக அரசு எனக்கு வழங்கி சிறப்பித்தது. மூன்று முறை திருப்பூர் மாவட்ட அளவில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளேன். இன்னும் பல விருதுகளை Royals, Lions Club, Rotary Club, பல்வேறு தனியார் அமைப்புகள் எனக்கு விருதுகள் வழங்கி சிறப்பித்துள்ளது. இந்த விருதுகள் என்னை ஊக்குவிப்பதற்கும் என்னை அங்கீகாரப்படுத்துவதற்கும் வழங்கியதாக மட்டுமே கருதுகிறேன். என்னுடைய பணி எப்பொழுதுமே குழந்தைகளுக்கானது. அதுலேயும் அரசு பள்ளியில் உள்ள குழந்தைகள் தன்னுடைய வாழ்க்கையில முன்னேறணுங்கிறதா என்னுடைய ஒரே குறிக்கோள். நான் இப்ப ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறது பெண் குழந்தைகள் கற்கிற படிச்சு கொண்டிருக்கிற ஸ்கூலு. அந்த குழந்தைங்களுக்கு நான் எப்படி விரும்புறேன் அப்படின்னா, அந்த குழந்தைங்க தன்னுடைய வாழ்க்கையில அடிப்படை கல்வி, வாழ்க்கைக்கு தேவையான கல்வி, அதாவது பாட புத்தகங்கள் இருக்கிற கல்வி மட்டும் அல்ல, வாழ்க்கைக்கு தேவையான கல்வியையும் கற்றுக் கொடுக்கணும், கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிறதுல நான் ரொம்ப ஆர்வமா இருக்கிறேன். அந்த மாதிரி தான் அந்த குழந்தைங்களை இது வரைக்கும் வழி நடத்திட்டு இருக்கிறேன். அந்த மாதிரி வழி நடத்தும் போது வருங்காலத்துல பெண் குழந்தைகள் வந்து ஒரு குடும்பத்தை நல்லா நிர்வகிக்கிறவங்களாகவும், ஒரு சமுதாயத்துல நல்ல ஒரு எந்த சவால்களையும் எதிர்கொள்ளக்கூடியவர்களாகவும் இருப்பாங்கிற நம்பிக்கையில அவங்களுக்கு பாடங்களோடு இந்த கருத்துக்களையும் பதிவு செய்து அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கிறேன். தொடர்ந்து என்னுடைய பாடங்கள்ல படிக்க முடியாத குழந்தைங்களை கூட தேர்ச்சி பெற வைப்பதுதான் என்னுடைய முயற்சி கிடைக்கிற வெற்றி. எப்படியும் அந்த குழந்தைங்க படிக்க முடியலனாலும் பரவாயில்ல, நான் படிக்க வச்சிருவேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட அந்த குழந்தைங்களோட சப்போர்ட்டும் அவங்க பேரண்ட்ஸோட சப்போர்ட்டும் எனக்கு எப்பொழுதும் இருக்கும். என்ன நான் எப்போ கேட்டனாலும் சரி, குழந்தைங்களை வீட்டுக்கு அனுப்பி படிக்க வைக்கிறதா இருந்தாலும் சரி, எப் கோச்சிங் கொடுக்கறதுக்கு என்ன நான் சொன்னனாலும் அதை அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு செய்யும் போது ஒரு ஆசிரியராக நான் வந்து திருப்திப்படுறேன். ஏன்னா நம்ம வந்து சரியான பாதையில குழந்தைங்களை நடத்திட்டு இருக்கிறோம், சரியான வழிகாட்டுதலை செஞ்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குது. அது இல்லாம நான் இப்ப இன்னைக்கு ஒரு கருத்தை உங்கள்கிட்ட பதிவு செய்யறேன். ஆஹ் வர்ற தேர்வுகள்ல எல்லாம் குழந்தைங்க பயப்படாம ஃபர்ஸ்ட் தேர்வு எழுதணும். முதல் முதல்ல பத்தாம் வகுப்பு தேர்வு எழுதுறீங்க அப்படின்னா அது கொஞ்சம் பயமா தான் இருக்கும் எல்லாத்துக்குமே. பயந்துக்க வேண்டியதே இல்லை. உங்களுடைய வாழ்க்கையினுடைய முதல் படி படி எடுக்க வைக்கும்போது கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஆனா ஏறி நின்று அதுல நடக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை வெற்றிப்படியாக தான் இருக்கும். எதிர்காலத்துல நீங்க அதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப் போகும்போது பயம் இல்லாம வாழ்க்கையை கொண்டு போய்க்கலாம், ஸ்டடீஸை கொண்டு போய்க்கலாம். பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு நான் முக்கியமான கருத்தை சொல்றேன்.
படிப்பு தான் நமக்கு கை ஊன்றது. இப்போ என்னுடைய வாழ்க்கையில் எடுத்துட்டீங்கன்னா, எங்க அப்பா வந்து என்னை வந்து படிக்க வச்சதுனால தான் இன்னைக்கு நான் இந்த அளவுக்கு ஒரு அரசு பள்ளியில அரசு ஆசிரியரா பணியாற்றிட்டு இருக்கிறேன். கை நிறைய நிறைய சம்பளம் வாங்குறேன். சம்பளம் வாங்குறது மட்டும் எனக்கு திருப்தி இல்லை, எல்லாருக்கும் நல்லது செய்யணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும் அப்படிங்கிறத என்னுடைய கருத்து. இப்பவும் வரைக்குமே பெண்களுக்கு சொல்றேன், நம்மளால முடியும். அதாவது என்னன்னா, நான் பார்த்தீங்கன்னா வேலை கிடைச்சிருச்சு, அதனால படிக்காம இருக்கக்கூடாது, என்னை டெவலப் பண்ணக்கூடாது, போதும் குடும்பம் இருக்குது, ஸ்கூல் இருக்குது, சம்பளம் வருதுன்னெல்லாம் இல்லை. இன்னும் என்னுடைய பணிகளை வந்து தொடர்ந்து விரிவுபடுத்திட்டு இருக்கிறதோடு மட்டும் இல்லாம என்னுடைய தனிப்பட்ட படிப்பை தொடர்ந்து இதை பத்தாவது டிகிரி இப்போ படிக்க போறேன். ஒன்பது டிகிரி முடிச்சு பத்தாவது டிகிரி படிச்சுட்டு இருக்கிறேன். அப்ப வந்து நம்மளால முடியும் அப்படிங்கிற கருத்தை மனசுல கொண்டுட்டு பெண்கள் வந்து சவாலானதுதான். சமுதாயத்துல போட்டியா இருக்கும், ஆஹ் பொறாமைகள் இருக்கும், ஆஹ் தடங்கல்கள் இருக்கும். அதையெல்லாம் தாண்டி வெற்றி பாதையில முன்னேறி வர்றதுதான் ஒரு பெண்களுக்கு ரொம்ப முக்கியமான கருத்தா சொல்றேன் நான். அதெல்லாம் தாண்டணும். தடைகள் வந்துருச்சேன்னு நின்றக்கூடாது. தடைகளை உடை தெரிந்து அதை ஜெயிக்கக்கூடிய பெண்களா இருக்கணும். ஒவ்வொரு பெண்களும் அது மாதிரி இருக்கணும் அப்படின்னு நான் பெண்களுக்காக சொல்றேன். குறிப்பா வந்து திறமை மிக்கவர்கள் பெண்கள் தான். சமுதாயத்துல வந்து திறமை மிக்க சில பேரும் தனக்கே தான் அழிச்சுக்கிறாங்க, டெடிகேட்டட் பண்ணிடுறாங்க. நான் குடும்பத்துக்காக இதை விட்டு கொடுத்துட்டேன், அதை விட்டு கொடுத்து, உங்களோட எதையுமே விட்டு கொடுக்கணும். அதை ஒரு part, one of the part குடும்பத்துக்கு நீங்க செய்யறது. உங்களுடைய முயற்சியில உங்களுடைய திறமைகளை நீங்க உலகத்துக்கு வெளிக்கொண்டு வாங்க. எப்பொழுதுமே நீங்க வெற்றியை நோக்கியே பயணிச்சுட்டு இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கட்டாயம் அது உங்களுடைய கைவசம் வந்து சேரும். அதனால நீங்களும் ஆஹ் உங்களுடைய குடும்பத்தையும் பார்த்துக்கலாம், உங்களையும் பார்த்துக்கலாம், வாழ்க்கையும் ஜெயிக்கலாம். சமுதாயத்துல நல்ல ஒரு அஹ் உருவ மனிதனா கூட இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சமுதாயத்தில் பெண்மணியா இருக்கிறத மனிதனா இருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள்னு வச்சுக்கோங்க. ஒவ்வொருவருக்கும் மறுபடியும் சொல்றேன், பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொல்றாங்க. ஆனா எல்லாரும் அப்படி யாரும் வச்சுக்கிறது இல்ல. நம்ம தான் நாட்டின் கண்கள்ல வீட்டின் கண்களா இருக்கலாம் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் நாட்டின் கண்களா இருக்கலாம். சரியா? இப்போ வந்து அந்த டென்த் ஸ்டாண்டர்ட் எழுத போறீங்களா குழந்தைங்க, அந்த குழந்தைங்களுக்கு நான் ஒரு இது சொல்றேன். நான் ஒரு ஆசிரியரா சொல்றேன். பெண் குழந்தைகள் வந்து காமனா குழந்தைகள் பத்தாவது எழுத போற எல்லா குழந்தைகளுமே திறமையானவர்கள் தான். பத்து வருஷம் நம்ம படிச்சிருக்கிறோம். பத்து வருஷம் படித்த படிப்பினுடைய இது பொது தேர்வு, அரசு தேர்வு. அந்த அரசு தேர்வு எதிர்கொள்ளும் போது எப்படியெல்லாம் பிளான் பண்ணி எழுதணும் அப்படின்னா, நல்ல தேர்வுகளை படிச்சதெல்லாம் எழுதி எழுதி பாருங்க. நல்லா எழுதி எழுதி பாருங்க, திரும்ப திரும்ப எழுதி பாருங்க. இந்த கொஸ்டின் கொஸ்டினை நல்லா படிச்சுட்டு ஆன்சரை படிச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ரொம்ப ஞாபகத்துல வச்சுக்க முடியும். அப்புறம் லிங்க் பண்ணி படிச்சுக்கணும். இந்த இடமா, இந்த இடத்துக்கு இது வரும் அப்படிங்கிறத சின்ன சின்ன கருத்துக்களை வச்சு லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்றத புரிஞ்சு படிச்சுட்டிங்கன்னா தேர்வு வரும் சமயத்துல வந்து உங்களுக்கு நல்லா அது வந்துடும். தேர்வு எழுத போகும்போது நல்லா தேவையான பேனா, பென்சில், ரப்பர் அது எல்லாத்தையும் உங்களுடைய கணக்கு பரீட்சையா இருந்தால் அதுக்குள்ள திங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து பத்திரமா கொண்டுட்டு போயிட்டு எல்லாத்தையும் ஞாபகமா எடுத்துட்டீங்களான்னு போயிட்டு நல்ல எழுத போகும்போது போயிருங்க. அதே மாதிரி ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குங்க. வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சு, அந்த தேவையான அளவுக்கு நல்லா கூலிங்கான சாப்பிட்டுக்கோங்க. வேணுங்கிற அளவுக்கு ஃபுட் எடுத்துக்கோங்க. ஹெல்த்து முக்கியம். அப்போ தான் நல்லா எக்ஸாம் எழுத முடியும். சில நேரம் சில குழந்தைங்க என்ன பண்ணாங்க, விடிய விடிய தூங்கி படிச்சுட்டு இருக்கிறேன்னு சொல்லிட்டு எக்ஸாம் ஹாலில் போய் தூக்கம் வர்ற மாதிரி குழந்தைங்களா இருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ண வேண்டாம். தூக்கம் வந்தால் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக போய் எக்ஸாம் எழுதுங்க. நீங்கள் வாழ்க்கையில் நிறைய மதிப்பெண்கள் பெற்று, மதிப்பெண்கள் மட்டுமே ஒரு குழந்தையை நிர்ணயிக்கிறதுல இருந்தாலும் ஒரு மா உங்களுடைய கற்ற கல்விக்கு, படித்த படிப்புக்கு மதிப்பெண்கள் ஒரு அங்கீகாரம்.